சோஷியல் காஸ் சம்மந்தப்பட்ட ஒரு கதை. ரேப்புன்றது வந்து ரொம்ப சுலபமாக ஆயிடுச்சு இந்த சமுதாயத்தில். ரேப்புக்கு வந்து கடுமையான ஒரு தண்டனை வரணும் அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்தில், ஒட்டுமொத்த சமுதாயத்தோட கருத்து. Capital punishment, death penalty for rape அப்படின்றது எல்லாரும் எதிர்பார்க்குறது. அதுதான் அந்த மையப்படுத்தி தான் அயோக்கியான்ற திரைப்படம் தான் என்னோட அடுத்த திரைப்படம். இப்போ புரியல, பைரசிக்காக நான் அரசியல் வரலமா, அது மேனிஃபெஸ்டோவில் இருக்கும், அவ்வளோதான். புரியல, ஐ கான் ஹியர் you. இல்லை, அப்படி இல்லை. நான் அது ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு ஆட்சியை பற்றி நீங்கள் அப்படி வந்து உடனடியாக நம்ம சொல்ல முடியாது. இப்போ எங்கள் துறை சார்ந்த ஒரு விஷயம் இன்னும் நாங்கள் காத்துட்டு இருக்கோம். ஜியோ இன்னும் வரவே இல்லை, 5 மாதமாக காத்துட்டு இருக்கோம். ஒரு பெரிய ஸ்ட்ரைக் நடந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதை தாண்டி வந்து ஒரு ஜியோ பாஸ் பண்ண போகிறாங்க, பாஸ் பண்ண போகிறாங்க, பாஸ் பண்ண போகிறாங்க, போகிறாங்க போகிறாங்க போகிறாங்கன்னு போயிட்டே இருக்குது தவிர, நாட்கள் தான் நீடிக்குது தவிர ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. எங்களுக்கே இந்த கதினா அப்போ விவசாயிக்கு என்ன கதி, அப்புறம் மற்றவங்களுக்கெல்லாம் என்ன கதின்னு தோண ஆரம்பிக்கிற ஒரு விஷயம். வேணாம், அதை பற்றி பேச வேணாம். நல்ல நிகழ்ச்சியாக போயிட்டுருக்கு. அதான் அது ஏன் நான் மட்டுமா நிற்க போகிறேன்? 140 பேர் கண்டிப்பாக இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் நிற்பாங்க. அந்த இல்லை, இது வரட்டுங்க, அறிவிப்பு வரட்டுங்க. நான் கண்டிப்பாக நல்ல முடிவு உங்களோட சேர்ந்து எடுக்கலாம். எதுக்கு ஆதரவு கொடுக்கணும்? புரியல. என்ன, ஸ்ரீரெட்டிக்கு நான் ஆதரவு கொடுக்கணும்? என்னங்க இது? ஒவ்வொரு இப்போ நீங்கள் அவங்க அதை தாண்டி வந்து ஒருத்தர் வாய்ப்பு கொடுக்குறாரு, நடிக்கிறாங்க, அந்த பெண்மணிக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குன்னா நல்ல விஷயம், வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம் தானே. அது என்னன்னா அவங்க நான் அந்த படத்தில் நடிக்கும் போது எல்லாரும் உஷாராக இருப்பாங்க, அது மட்டும் உறுதியாக தெரியுது. எல்லா இடத்துலையும் கேமரா கண்டிப்பாக வச்சுப்பாங்க அவங்களோட பாதுகாப்புக்காக. அவங்க வைக்கிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து எல்லாம் சுதாரித்து சூதானமாக வேலை செய்வாங்க அந்த படத்தில். அது மட்டும் கேரண்டியாக நான் சொல்கிறேன்.
ஹாய், மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.